நார்த் கொரியா அப்படின்னாலே கிம் ஜாங் உன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இனிமே அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. நார்த் கொரியால நடக்கக்கூடிய எல்லா கொடுமைகளுக்கும் காரணம் கிம் ஜாங் உன் கிடையாது. அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மரண தேவதை அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த வீடியோ பல ஆச்சரியமான உண்மைகளை சொல்ல போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிம் ஜாங் உன் நார்த் கொரியாவோட சுப்ரீம் லீடரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா பலமுறை கேமராக்கு முன்னாடி வருவாரு. அது அணுசக்தி யுத்தம் தொடங்குவதா சொல்லி வம்பிழுக்கிறதுக்கா இருக்கட்டும், இல்ல அவரோட ராணுவ அணிவகுப்புகளை பாக்குறதுக்கா இருக்கட்டும், இது எல்லாமே இவரோட வாழ்க்கையில ஒரு அன்றாட விஷயமா இருந்துட்டு வருது. ஆனா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதுல கிம் ஜாங் உன் மக்கள் பார்வையில இருந்து திடீர்னு மறைஞ்சாரு. ஒருவேளை அவருக்கு நோய் வந்திருக்குமோ, இல்ல இறந்து போயிருப்பாரோ அப்படின்னு பல சந்தேகங்கள் கிளம்பியது. அப்போ கிம் ஜாங் உன்னோட சிம்மாசனத்தை பாதுகாக்க அவரோட பாதையை பின்பற்றிய இன்னொரு ஆள் வந்தாங்க. அவங்க தான் கிம் ஜாங் உன்னோட சகோதரியான கிம் யோ ஜாங். இவங்களை பாருங்க, பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? நல்ல படிப்பு படிச்சிருக்காங்க, அரசியல்ல ரொம்ப ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க. கிம்மோட பல பொறுப்புகளை இவங்க தான் இப்போ ஹேண்டில் பண்ணிட்டு வராங்க. இவங்களோட முகத்தை பார்த்தா எப்படி இருக்கு? சிரிச்ச மாதிரியே ரொம்ப அழகா இருக்காங்கல்ல. ஒருவேளை ரொம்ப நல்லவங்களோ அப்படின்னு மட்டும் நம்ப வேண்டாம். கிம் ஜாங் உன் இருந்து பண்ணக்கூடிய எல்லா வேலையையும் அடுத்து இவங்க தான் பண்ண போறாங்க. இந்த உலகத்தையே அச்சுறுத்தக்கூடிய ஒரு மரண தேவதையா இவங்க இருப்பாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இதுவரை நார்த் கொரியாவோட சுப்ரீம் லீடர்ஸா இருந்தவங்க எல்லாருமே ஆண்கள் மட்டும்தான். கிம் ஜாங் உன்னுக்கு குறைந்தது நாலு சகோதர சகோதரிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பெரும்பாலோர் வடகொரியாவை ஆள்வதற்கு சரியான சாய்ஸ் கிடையாது. ஏன் அப்படின்னா நாலு பேர்ல ரெண்டு தம்பிகள், ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி. இந்த ரெண்டு சகோதரர்களும் சரியே கிடையாது. அதுல மூத்தவர் இறந்து போயிட்டாரு, அதாவது கொன்னுட்டாங்க. இளையவருக்கு அரசியல்ல சுத்தமா விருப்பமே கிடையாது. ஒரு அக்கா இருக்காங்க, இந்த நாடே எனக்கு வேண்டாண்டா அப்படின்னு நாட்டை விட்டே போயிட்டாங்க. சோ பேலன்ஸ் இருக்கிறது கிம் யோ ஜாங் மட்டும்தான். கிம் குழந்தைகளும் வாய்ப்பில்லை, ஏன்னா அவங்க ரொம்ப ரொம்ப சின்ன பசங்க. இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவது ஆகும் அவங்க ஆட்சிக்கு வர்றது. சோ இப்போ கிம் யோ ஜாங்கோட வயசு என்ன அப்படின்னா முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி நாலா இருக்கலாம் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்பது வயசு இருக்கும்போதே இந்த நாட்டை விட்டு சுவிட்சர்லாந்துக்கு இவங்களை படிக்க அனுப்புனாங்க அவங்க அப்பா. அந்த டைம்ல கிம் ஜாங் உன் பங் அப்படின்ற பேர்ல அங்க படிச்சாரு. அவங்களோட தங்கச்சி பாக் மீ யாங் அப்படின்ற பேர்ல படிச்சாங்க. ஏன்னா எல்லாமே ஒரு சேஃப்டிக்காக தான். உண்மையான பேரை சொல்லி இல்ல நார்த் கொரியால இருந்து வந்து படிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்கள போட்டு தள்ளுறதுக்கு யாராவது வருவாங்க. இப்ப நம்ம எல்லாம் படிக்கிறதுக்கு புக்கை தானே எடுத்துட்டு போவோம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய மிலிட்ரி படையையே எடுத்துட்டு போனாங்க. எப்பவுமே இவங்க ரெண்டு பேரை சுத்தி இவங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இருந்துகிட்டே வருவாங்க. அவங்க கையில எப்பவுமே ஆயுதங்கள் இருக்கும். இங்க இருந்து நிறைய ஆர்மி வீரர்கள் இவங்க ரெண்டு பேரும் படிக்கக்கூடிய காலேஜ்ல போய் ப்ரொஃபசர்ஸா வேலை பார்த்தாங்க. அவங்க ப்ரொஃபசர்ஸ் ஒன்னும் கிடையாது, அவங்க கிட்ட எப்பவுமே ஆயுதம் இருக்கும். இவங்க ரெண்டு பேரையும் பாதுகாக்க அவங்க அங்க போய் ஜாயின் பண்ணாங்க. கிம் யோ ஜாங் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறமா மேற்கத்திய நாடுகள்ல உலா வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இவங்க யாருன்னே யாருக்கும் தெரியாது, இப்படி ஒரு ஆள் இருக்காங்கன்னே தெரியாது. கிம்மோட அப்பாக்கு இப்படி ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு அந்த நாட்டு மக்களுக்கே தெரியாது. ரெண்டாயிரத்தி ஏழுல தான் இவங்க அரசியல்ல லைட்டா ஈடுபட தொடங்கினாங்க. சொந்த கட்சியான கொரியன் ஒர்க்கர்ஸ் பார்ட்டியில இவங்க சேர்ந்தாங்க. வடகொரிய அரசியலை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு வந்தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க அப்பா கிம் ஜாங் இல் இறந்த சமயத்துல மட்டும்தான் முதல் முதலா பகிரங்கமா இவங்க வெளியே தென்பட்டாங்க. அவரோட இறுதி ஊர்வலத்துல தெளிவா இவங்க தெரிஞ்சாங்க. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கட்சியோட உயர்ந்த பதவிகளுக்கு இவங்க வந்தாங்க. சில மாதங்கள்ல கிம் ஜாங் உன் நோய்வாய்ப்பட்டு வெளியே வராம இருந்த சமயத்துல அவரோட மொத்த வேலையையும் கிம் யோ ஜாங் தான் எடுத்து பாத்துக்கிட்டாங்க. அந்த சமயத்துல கிம்மோட குடும்பத்தை வெளியே கடவுளா காமிக்கிறதுக்கு அவங்க ஒரு குழு வச்சிருக்காங்க. அந்த குழுவோட டெபுட்டி டைரக்டராகவும் இவங்க மாறினாங்க. கிம் ஜாங் உன்னோட மொத்த ப்ரோக்ராம், அவங்களோட பாதுகாப்பு, அவரோட வசதிகள், அவரோட சந்திப்புகள்னு மொத்த நிர்வாகத்தையும் இவங்க கவனிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த உலகத்துக்கே ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன தெரியுமா? கிம் வெறும் பொம்மை மட்டும்தான், அவருக்கு பின்னாடி இருந்து சாவி கொடுக்கறது இவங்க தான் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கிம் ஜாங் உன் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் இவங்க இருக்கிறதா இந்த உலகமே சொல்லுது. கிம் ஜாங் உன் ஒரு வெளி தோற்றம் மட்டும்தான், பின்னாடி இருந்து இந்த சாம்ராஜ்யத்தை ஆள்றது கிம் யா ஜாங்கான இவங்க தான். நார்த் கொரியால இவங்களோட அதிகாரம் இன்னைக்கு அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். தென்கொரியா கூட கனெக்ஷன் வச்சுக்கிட்ட ஒரே வடகொரியா ஆளு இவங்க தான். அந்த நாட்டில் நடந்த ஒலிம்பிக்ஸ்ல கூட இவங்க பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கொரியன் போருக்கு அப்புறமா தென்கொரியா எல்லைக்குள்ள காலெடுத்து வச்ச ஒரே வடகொரியா அரசியல்வாதியும் இவங்க தான். இவங்க தென்கொரியாவுக்கு போகும்போது நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு, இவங்க உண்மையாவே கிம் ஜாங் உன்னோட தங்கச்சி தானான்னு. ஏன்னா கிம் குடும்பத்துல எல்லாருமே ரொம்ப குண்டா இருப்பாங்க. ஆனா இவங்க அப்படி கிடையாது, லீனா இருப்பாங்க. சோ தென்கொரியா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஒருவேளை இவங்க போதை மருந்து எடுப்பாங்களோ, அதனாலதான் இப்படி இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சாங்க. தென்கொரியாக்கும் வடகொரியாவுக்கும் ஒரு நல்ல உறவு ஏற்பட்டுச்சு. அதுக்கு காரணமும் இவங்க தான். ஏன்னா இவங்க தென்கொரியாவுக்கு போய் எங்க நாடு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும், நீங்களும் எங்களுக்கு அதே மாதிரி இருங்க அப்படின்னு ஒரு நல்ல பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தாங்க. பட் அதை கெடுத்தது என்னவோ தென்கொரியா தான். தென்கொரியால இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ்ட் பறக்கும் பலூன்ல நார்த் கொரியா லீடர்ஸை பத்தியும் நார்த் கொரியா மக்களை பத்தியும் ரொம்ப மோசமா எழுதி இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய பார்டர்ல பறக்க விட்டாங்க. இப்படி பலூன்களை பறக்க விட்டு எதிர்ப்பை தெரிவிச்ச மக்களை அனுமதிச்ச தென்கொரியாவோட பிரசிடென்ட் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. சரி, இதோட இவங்க விட்டாங்களா அப்படின்னா கிடையாது. நார்த் கொரியா அடிக்கடி மிசைல் டெஸ்ட் பண்ணுவாங்க, இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை பத்தி தென்கொரியா அதிபர் அடிக்கடி புகார் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இதனால கிம் யா ஜாங் என்ன பண்ணாங்கன்னா, அந்த நாட்டு அதிபரை பார்த்து நீ ஒரு பயந்த நாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சமீபத்துல யாரெல்லாம் நார்த் கொரியா தலைவரான கிம் ஜாங் உன்னை பாத்தீங்க அப்படின்னு தெரியல, அதாவது வீடியோல பாத்தீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அவரோட உடல்நிலையை பாருங்க, ரொம்ப ரொம்ப வீக் ஆயிட்டாரு, முன்னாடி மாதிரி இல்ல. அது மட்டும் இல்ல, வெளிநாட்டு மருத்துவர்கள் எல்லாருமே கிம் ஜாங் உன்னோட மரணம் நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, கிம் யோ ஜாங் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட அண்ணா இறந்ததுக்கு அப்புறமா மொத்த பொறுப்பையும் நம்ம எடுத்து ஒரு ஆக்ரோஷமான அரசியலை பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஆபத்தான அரசியலை பண்றதுக்கு ஒரு தைரியம் என்ன அப்படின்னா, கிம் ஜாங் உன்னோட ராணுவ படைகள் தான். அந்த ராணுவ படைகள்ல ரொம்பவும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் இருக்காங்க, ரொம்பவும் வயது முதிர்ந்த, ரொம்பவும் அனுபவம் வாய்ந்த நிறைய பேர் இருக்காங்க. சோ இவங்க எல்லாத்தையும் ரூல் பண்ணி நம்ம பேச்சை கேட்கிற மாதிரி இவங்களை மாத்தணும் அப்படின்னா கிம் யா ஜாங் கண்டிப்பா ஆக்ரோஷமா இருந்தே தீரணும். வெளியே அவங்க கொஞ்சம் கூட அவங்கள வீக்கா காமிச்சுக்க அவங்க விரும்பவே இல்லை. ஏன்னா பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே நார்த் கொரியால இருக்காங்க. அவங்கள தன்னோட கட்டுப்பாடுல வைக்கிறதுக்கு கிம் யா ஜாங் கண்டிப்பா ஆக்ரோஷமா தான் காமிப்பாங்க.
கிம் யோ ஜாங் ஓப்பனாவே பலமுறை அமெரிக்காக்கும் சவுத் கொரியாக்கும் மிரட்டல் விட்டுருக்காங்க. இப்ப புரியுதா ஏன் இவங்கள நார்த் கொரியாவின் சக்தி வாய்ந்த பெண் அப்படின்னு நான் சொன்னேனே? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.